இருக்கிறத எழுதிட்டாங்க. அப்பா எழுதி கொடுத்துருக்கல, எழுது அப்படியே. இன்னும் அப்படித்தான் தெரியும்னு நினைக்கிறேன். என் என்னோட ட்ரெஸ்ஸில் தெரியுதா உனக்கு அந்த மொய்மைப்பு தெரியுது.
ஆமா, ஏன் இப்படி தெரியுது?
அது சுடிதாருக்கு எடுக்கவே இல்லை.
அவ கிடக்குறா. நாளைக்கு சும்மா சும்மா தலை குளிச்சு அவ உடனே ஆண்டான்ருவா.
சரி, மறைச்சிக்கிட்டு உட்காந்து.
இப்ப கே வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க?
ஓகே.
நாங்க வந்து இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சு, இவங்க வந்து முப்பத்தி. நீங்க எப்போ வந்தீங்க?
பாப்பா பாப்பா ஹோம்ஒர்க் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. இருக்க இருக்கிற கொஞ்சம் நஞ்சத்தை எழுதிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. ஹாய் முருகன்.
ஹாய் முருகன், எப்படி இருக்கீங்க?
Venkatachalam hi hi.
Hi அண்ணா.
Hi Arun, hi hi.
அவன் பார்த்தது நான் தோற்றுவிட்டேன்.
ஏழு மணிக்கா ஃபோன் பண்ணி கேட்டு போயிடலாமா? அழகா அழகா பிறந்தது எந்தப்பா அப்படின்னு மற்றவங்க கேட்குறாங்க, நான் கேட்கல.
சிக்னல் இல்லைன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
தம்பி சிஸ்டருக்கு லவ் சொல்லுங்க. சொல்லிட்டா போச்சு செந்தில் அண்ணா. ஹாய் அக்காண்ணா. ஹாய் மாரீஸ்வரி, வாங்க, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஹாய் மாரி, எப்படி இருக்கீங்க?
பிரியா
மாமியாருக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் அத்தை. ஹாய் அம்மா, எப்படி இருக்கீங்க?
அக்கா, இந்த திருப்பூர் திருப்பூருங்க திருப்பூர்.
டீ குடிச்சிங்களா? உங்க மருமக டீ போட்டு கொடுத்தாங்களா?
நாங்கள் நல்லா இருக்கோம் முருகன். வேளாங்கண்ணி வந்திருந்தேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, எப்படி வேளாங்கண்ணி நல்லா இருந்துச்சா?
ஆ, சொல்லவே இல்லை.
ஆமா அக்கா, நானும் வே வேளாங்கண்ணியில தானே அக்கா இருக்கிறேன் அப்படின்னு. அப்படி எங்க இருக்கீங்கன்னு கேட்டேன், அவ்வளோதான்.
அப்படியா?
அதுக்கப்புறம் அழகானா எப்படி இருக்கீங்க? உங்க லைவ் வந்து ரொம்ப நாளாச்சு. கண்டிப்பாக ரொம்ப நாளாச்சு.
நாங்களும் லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நீங்க எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு தான் வர்றோம். நம்ம கிட்டத்தட்ட இப்போ சுத்தமாக பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு நம்ம லைவ் போட்டு.
இனி கொஞ்சம் அடிக்கடி லைவ் வருவேன் நினைக்கிறேன்.
ம் நாங்கள் திருப்பூர் திருப்பூருங்க.
திருப்பூருங்க, திருப்பூர். ஏய், அப்படியே தானே கேட்டீங்க நீங்க. நீங்க எந்த ஊர்? கோயில் வழி தானே அப்படின்னு சொன்னீங்க.
ஜெப்ரியா
அப்புறம் கோயில் வழி நாங்க ஒரு வேலையா வந்தோம், விசேஷமா வந்தோம். இப்ப என்னமோ சொல்றீங்க.
மாதிரி லைவ் கட் பண்ணிட்டு வர அடையாளம் இல்லைன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நல்லா இருக்கேன். ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது மாரீஸ்? நீங்கள் எப்போதும் அழகுதான் ப்ரோ. ஐயோ
ஓ, தினேக்கண்ணா முடியல என்னால.
பூரணி சி
வாங்க வாங்க.
சரி காணாமா? யார் சாரி பூர்ணி? உன் சிலைவா? கவஸ் காய போட்டீங்களா இல்லை?
பிராங்காவா? இல்ல அப்படியே நாங்க போட்டோம். Two saree sales. இப்ப பார்க்காத யாரும் பார்க்கணுமா?
சரி சார்.
ஒரு நிமிஷம் இருங்க, saree எடுத்துட்டு வரோம்.
இது ஒரு பைத்தியம். சரி வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன், காக்கா கண்ணை கொத்திரும் பார்த்துக்குங்க. சரி காமிச்சா வாங்கணும்.
அட தள்ளு, நான் இங்க உட்காந்தானே காமிக்க முடியும்.
சிப்பா உட்கார கூட நம்ம சண்டைக்கே வர்றாங்க. யாருடா யாருடா கருவா?
கருவா ஹலோ. சரி ஓகே. இப்ப யாரும் வந்து அந்த saree பார்க்க இப்பயும் அதே இருபத்தி மூணு பேர் அப்படியே தான் இருக்கீங்க.
ஆ
பூர்ணிசி வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த saree ஆயிரத்தி முந்நூறுரூவா சாரியோட ரேட்டு ஓகேங்களா. இதோட சாரி இது வந்து saree இது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மேரேஜ் ஈவெண்ட்ல வந்து கட்டியிருந்தேன்.
வீடியோஸும் பார்த்துருப்பீங்க,
வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலரில் இருக்கும். இந்த saree வந்து நீங்கள் இப்போ பர்ச்சேஸ் பண்ணணும்
மும்பையில் செட்டில் ஆகிட்டீங்களா மாரிஸ்? ஓ ஓகே ஓகே ஓகே.
அப்படியா? இந்த saree வந்து இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இல்லை ஒரு நிமிஷம் இருங்க, பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் MPS Family அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ் போட்டீங்க அப்படின்னா அதில் வந்து தெளிவாகவே அவங்க நம்பர் வந்து நான் கொடுத்துருப்பேன், அவங்க ஐடி டேக் பண்ணியிருப்பேன்.
ஓப்பன் பண்ணி காமிச்சியா?
மறக்காமல் வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க ஓகேவா? பிரியா மாதிரி அழகாக இருக்க முடியுமா? ஆ அப்படி சொல்கிறீங்க தங்கம்.
ஓகே ஓகே முருகன், இப்போ ஊருக்கு வந்துட்டீங்களா? அக்கா அண்ணா எப்படி இருக்கிறீங்க? நான் யாருன்னு தெரியுதா? டியர் டியர் பட்டின டிரைவரா?
டிரைவர்
பட்டின நான்
டிரைவர் எந்த டிரைவர்
ஆமாம் நவாஃபர்
எந்த டிரைவர்?
நவாஃபர் அபிஷியல். டேய் தம்பின்னு நினைக்கிறேன், தம்பி தானே அது?
டேய் தம்பி, அவன் அவன் பேர் என்ன?
டேய்
அண்ணே இவன் தானே தம்பி தானே?
நவாஃபர்
நஃபா தங்கம் இங்க பாரு, அண்ணே வந்திருக்கான் லைவ்ல.
நவாஃபர் தம்பி.
உன்னை உப்பு மட்டும் தூக்கிட்டு போனான்ல, அண்ணே வந்திருக்கான் வா இங்க.
நீ சேல் பண்ண நீ சேல் பண்ண அந்த ப்ரொமோஷனா? ஆமாம், அவங்க அவங்க சேரீ ஃபுல்லாக நம்ம தான் இனிமேல் ப்ரொமோஷன் பண்ணுவோம் பண்ணுவோம்.
நான் சேல் பண்றேன் தான், நம்ம தான், நான் தான் ப்ரொமோ நான் ப்ரமோஷன்லாம் இல்லை, நான் தான் விற்கிறேன்.
இங்கே அண்ணா, ஹாய் அண்ணா. அண்ணா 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 உன்னை தூக்கிட்டே சுத்தினா இல்லை?
இங்கே இரு அண்ணா, உப்பு மட்டும் தூக்குனான்ல,
நோ நஃபூர் அண்ணா, நுப்பூர் அண்ணா
எங்க?
இங்க இருக்கான். இங்க சிரிக்கிற மாதிரி போட்டிருக்கானா?
ஹாய் சொல்லு. அண்ணா சொல்லு, அண்ணா எப்படி இருக்கேன்னு கேளு கேளு.
ஏய் குத்திக்க.
வேளாங்கண்ணியில் உப்பு சும்மாவே கிடைக்கும், எதுக்கு உப்பு மூட்டை தூக்கிட்டு போறீங்க?
பாப்பா வந்து அவன் உப்பு மூட்டை தூக்கி வச்சு விளையாடிட்டு இருந்தான்.
ஹாய் மகாலட்சுமி
அப்புறம்
ஹாய், ஒரு ஹாய் சொல்லிட்டு போ அவனுக்கு. ஹாய் என்ன சொல்லு.
அண்ணா, ஹாய் சொல்லு.
ஹாய் அண்ணா.
இது எப்போ இந்த ஹாய் திருச்செந்தூருக்கு முருகன் அண்ணா?
இது இது ரொம்ப ஒரு நாள் ஒரு வாரத்துக்கு மேல இருந்து நீ இன்னும் பார்க்கலையா?
அம்மா
அப்ப MPS Family
MPS ஃபேமிலின்னு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கு.
அம்மா, இந்த கிச்சு கிச்சு பேட் வாய்ஸ் அம்மா.
இல்லைம்மா,
நைட்டு திருச்செந்தூர் கிளம்புறேன் நான், வாங்க போலாமண்ணா.
ஓகே ஓகே முருகன்.
திரும்பவுமா?
அவரு ரவுண்ட்ஸ்லேயே தான் இருக்கிறாரு.
அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த saree, இந்த சாரியோட ரேட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா. ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜு கிடையவே கிடையவே கிடையாது. சாரியோட ரேட் மட்டும்தான். இந்த ரெண்டு சாரியுமே நான் வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு நீங்களே கேட்டிருப்பீங்க நிறைய பேர் எங்கே எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த saree வேணும் அப்படின்னா எம்பிஎஸ் ஃபேமிலிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் போய் வேணும் அப்படிங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. சாரிக்கு வந்து உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் கிடையாது.
அதாவது உங்களுக்கு இந்த saree பார்த்து ஆ கிடையாது. இந்த saree பார்த்தீங்கன்னா எல்லாமே இளம்பிள்ளையில் சுயமாக அவங்களே நெஞ்சு கொடுக்கறது தான்.
இளம்பிள்ளை டைரக்டா ஓன் மேனுஃபேக்சரிங்லேருந்து தான் வந்து வருது.
அவங்களே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க பண்ணுறாங்க. அதனால் உங்களுக்கு சேரீயோட லென்த்லேருந்து எல்லாமே கம்ஃபர்ட் நல்லாவே இருக்குது.
லென்த்து நல்லாவே இருக்கும்.
சூப்பராக இருக்குது. கிளா துணி வைஸ் சூப்பராக இருக்குது. ஐயோ சூப்பர். ஹாய்.
நீயா நானால வந்தீங்க தானே? ஆமா ஆமாங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஹாய் பாப்பா.
ஹாய் ஹாய். ஓப்பன் பண்ணியாச்சா?
ஓப்பன் பண்ணியாச்சா? ஆ பண்ணியாச்சு பண்ணியாச்சு பூர்ணி.
பண்ணியாச்சு பண்ணி. ஆண்கள் எப்போதும் அதுதான்.
உங்க கூட பேச ஆசை, ரொம்ப நாளா ஆசை.
உங்கள் கூட பேச ரொம்ப நல்லாச்சு. வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
யார் நீங்க? உங்க பேர் என்ன
அப்படியா? எதுவும் சொன்னது.
சொன்னாதானே தெரியுமா? ஏன் இன்ஸ்டாகிராம் பார்க்கவே இல்லையா?
சாரி என்ன ரேட்? சாரி என்ன ரேட்? ஒரு சாரி ஆயிரத்தி நூறுரூவா சாரி ஒன்று, ஆயிரத்தி முந்நூறுரூவா சாரி ஒன்று. சாரி உங்களுக்கு வந்து அந்த சேரீயோட ரேட்டுக்கு தகுந்த உங்கள்கிட்ட வந்து அதில் இருக்கும்.
உங்க சாரீஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. பாப்பா கொஞ்சம் சும்மா இருடா. அதே மாதிரி வந்துட்டு இப்ப நிறைய பேர் என்னன்னா சரி திடீர்னு என்ன அப்படின்னு சொல்லி வந்து அதுலயும் கேட்டிருந்தீங்க.
ஒரு நிமிஷம் பாரு. சாரி துவைத்தாலும் கிளியக்கூடாது அப்படின்னா பட்டு சாரி மேக்சிமம் யாரும் வந்து வாஷ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
துவைக்க கூடாது.
அதனால அந்த பிரச்சனை உங்களுக்கு இல்லை. கிளியக்கூடாதுங்க, நம்ம கிழிக்கிற அளவுக்கு இழுத்தா தான் கிளியும். கவலைப்படாதீங்க, அவ்வளோ சீக்கிரம் பிடிச்சி இழுத்தோன்னே கிழிஞ்சிடாது.
மேக்ஸிமம் என்கிட்ட நீங்க கேட்டதான், நீங்க எடுக்கிற saree எங்க எடுக்கிறீங்க, saree வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து என்கிட்ட பர்சனலாகவும் சரி, என் கூட இருந்தவங்களும் சரி, பலரும் சரி, நான் இளம் பிள்ளையில எடுத்தேன் இளம் பிள்ளையில எடுத்தேன் நிறைய சொல்லியிருப்பேன்.
ஓகே முருகன்.
விளாக்லேயே பார்த்தீங்கன்னா saree விளாக்ல நான் சொல்லியிருப்பேன், இளம் பிள்ளையில நான் saree எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். டைரெக்டாக நெய்யறவங்க கிட்ட வந்து நம்ம saree உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் வாங்குறவங்க கிட்ட இருந்து நீங்களும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஹாய் அக்கா. நான் அன்னலக்ஷ்மி சிஸ்டர்.
வாரம் ரெண்டு தடவை Velankanni போயிட்டு வந்துட்டேன்னா.
Hi hi. Super.
ஹாய்ங்க ஹாய்.
வேளாங்கண்ணி ரெண்டு தடவை போய் உண்மையிலே பெரிய விஷயம் தான். எங்களால் போயிட்டு ஒரு நாள் போயிட்டு அதுக்குள்ளே போதும்போது நைட் போச்சு. இதுக்கு.
டீ சாப்பிட்டாச்சு. பிரியா நீங்க லைவ்
வேலையா? வேலை பரவாயில்ல இல்லைங்க, சுமாராக தான் இருக்குது.
வேலைக்கு போறேன் போறேன்.
ஒரு ஆசை சொல்லுங்க சொல்லுங்க ஹேமா, உங்களுக்கு என்ன ஆசை? எங்கிட்ட இருக்குது ரெண்டு சேரீ, ஏதாவது ஒரு சேரீ உங்களுக்கு வேணுமா? ஐயோ சாரி, இதே இதில் வேற வேற கலர் வேணாலும் உங்கள்கிட்ட இருக்குது தானே அப்டபுள்.
ஆமா. அ இல்ல இல்ல அந்த இதுல இன்னொரு ஒரு கலர் இருக்கு. இந்த எல்லோல வந்து எத்தனை கலர் இருக்குன்னு தெரியல. நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க.
பாப்பா பள்ளி பாப்பா பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டாங்கடா. டேய் தம்பி, நீ ஸ்கூல் பண்ணியா முதல்ல?
நீ ஸ்கூல் போனியா? இல்ல அவன் போயிட்டான்.
போயிட்டியா?
முஃபினா தான் போலன்னு நினைக்கிறேன். அவன் நேத்து போல, இன்னைக்கு போயிருப்பான்.
அன்னைக்கு லவ் you சொல்லுங்களா? Okay, love you Priya, love you D.
ஏ சப்புன்னு ஆரம்பிச்சு.
தம்பி அங்கிருந்து இருக்கு லவ் பண்ணு லவ் பண்ணு சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமால தம்பி, நீ சொல்லிட்டே இருந்தல்ல நம்ம இங்க வந்து.
டைமே கிடைக்கல.
ஆமா, நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து லைவ் போடுவோம். ஈ.
அழகா சிரிக்கிறீங்க ஹேமா. அக்கா எனக்கு வேணும். சரி, நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் தான் பேஜில்.
நீங்க தாராளமா எம்பிஎஸ் ஃபேமிலிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ் ஓப்பன் பண்ணி நம்பர் போட்டிருக்கேன். நீங்க அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, தாராளமா வாங்கிக்கோங்க.
உங்கள் ரெண்டு பேருக்கு ஓகே. தீபாவளி பக்கம் வந்துருச்சு இல்லை பிரியா, அதனால தான் கேட்டேன். ஓ அப்படி
என்ன கேட்டாங்க?
வேலை இருக்கா இல்லையான்னு.
ஓ ஓகே.
ஓகே, ஃபீல் பண்ணாதடா, நாங்கள் தான் ஃபீல் பண்ணுறோம். ஹாய் தங்கச்சி, ஹாய் அண்ணா. ஆமாம் கண்டிப்பாக நானும் அந்த சாரீ வாங்கியிருக்கேன், சூப்பராக இருக்குது, எல்லோரும் வாங்கி.
வாங்கங்க.
ஹாய் அக்கா அண்ணா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். ஹாய் அண்ணா, hi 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 Vennila sister, வாங்க.
டீ சாப்பிட்டாச்சுண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா வெண்ணிலா தங்கச்சி? ஹாய் ஹாய் அக்கா.
ஹாய் வெண்ணிலா சிஸ்டர்.
வெண்ணிலா என்னங்க அந்த ஐஸ்கிரீம் காமிக்கிறாங்களா?
வெண்ணிலா.
வாங்க எஸ்எஸ்கே டீம் மதன் அண்ணா, நல்லா இருக்கும் தம்பி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் எப்போ உங்கள் யூடியூப் ஃபேமிலியில் ஒரு ஆளாயிட்டேன்.
உங்க ஃபேமிலி.
Thank you thank you Hema, thank you thank you.
Thank you. Tiruppur எங்க?
ஆமாம், ஹாய் சிஸ் ப்ரோ. திருப்பூர் கோயில் வெளிங்க.
இப்போ நீங்க பண்றீங்களா இல்ல அவங்க கிட்ட வாங்கணும்?
அவங்க கிட்ட தான் வாங்குவோம் வாங்கணும்.
அவங்க கிட்ட தான் வாங்கணும்னா நம்ம மொத்தமா மொத்தமா தான் வாங்கிக்க சொன்னாங்க.
அது ரெண்டு வேலை,
மொத்தமா தான் வச்சு பண்ணுங்க. நாங்க நம்ம வந்து வேலைக்கு போறோம் இல்லைங்களா?
வெளியில போயிடுறோம், வேலைக்கு போயிடுறோம்.
அதனால கரெக்ட் டைமுக்கு உங்க உங்ககிட்ட சாரீ கொண்டு வந்து எங்களால சேர்க்க முடியாது அப்படிங்கறனால அவங்களுக்காக நம்ம வந்து டெய்லி அப்டேட் நம்ம டெய்லி கொடுத்துருவோம்.
ஏன்னா முதல் போடுறவங்க அவங்களோட இதில் வந்து நமக்கு வந்து ப்ரொமோட் பண்ண நம்ம கொஞ்சம் அசால்ட்டு அவங்களுக்கு அது இது இல்லையா, அதுக்குனால நம்ம அதை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், நீங்களே அதை இது பண்ணிருங்கன்னு சொல்லி அதனால அவங்களே எல்லாம் பார்த்துக்குவாங்க.
அக்கா பாப்பா காட்டுங்க. பாப்பா ஓட்டாங்க, அவ்வளவுதான். அவ வான் வர மாட்டா.
உங்கள் ஸ்மைல் அழகாக இருக்குது.
அவளுக்கா வரணும்னு தோணும், அப்பதான் வருவா.
Thank you thank you. இருக்கேன் அண்ணா, நீங்கள் எப்படி? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் சிஸ், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
ஹாய் ஜெயா, வாங்க. ஜெயாக்கு ரெண்டு பட்டு சேலை வேணுமா?
ஃபேன் எடுத்துட்டு சார், உன்ன மாதிரி என்னால உட்கார முடியாது.
இந்த இதை எடுத்து அதை மேலே வச்சிருங்க.
ஃபேனு
நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு saree update போடுவேன்.
கண்ணை மூடுனா கனவு நீ நினைக்கிறேன் புள்ள.
சாரியுடைய விலை என்ன சொல்லுங்க? எம்பிஎஸ் ஃபேமிலியில போட்டிருக்கேன். இந்த saree வந்து பார்த்தீங்க அப்படின்னா saree எடுத்து இப்போ நான் வச்சிருவேன் அந்த சைடு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா, டெலிவரி சார்ஜ் கிடையாது. ஷிஃப்டிங்னு சொன்னால் அதுவும் தெரியாதும்பாங்க ஒருத்தவங்க. அதனால பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு ஆயிரத்தி முந்நூறுரூபா. ஓகேங்களா? இதுக்கு வந்து கொரியர் சார்ஜ், டெலிவரி சார்ஜ் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா, இதுக்கும் டெலிவரி சார்ஜ் கிடையாது. ஓகேங்களா? இதோட ஃபுல் வியூ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா எம்பிஎஸ் ஃபேமிலிங்களா இன்ஸ்டாகிராம் பேஜ் நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் அதில் பார்த்தீங்க அப்படின்னா கிளியராக போட்டிருக்கேன். நீங்கள் வேணுங்கிறவங்க ஆர்டர் பேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? வர வர ரொம்ப
ஆமா என்ன சமையல் பிரியா? என்ன சமையல்? ரசம்.
ரசம்.
ரசம் அப்புறம் என்னமோ கேரட்டா, சி வெண்டைக்காய், வெண்டைக்காய் பொரியல், முருங்கைக்காய் பொரியல், அப்புறம் அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதானே. நாய் கூட குலைக்குது, அவ்வளோதான்டா அப்படின்னு.
சரி, ஓகே. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல ஒன்பது மணிக்கு பிரியா முனி சேனல்ல இன்னைக்கு லைவ் கன்ஃபார்ம் உண்டு. சரி சரி.
பிரியா ஜெயா யாருமா?
அது வந்து இவரோட லவ்வர்.
ஜெயா ரெண்டு சாரி ஆர்டர் பண்ணிடுவேன், காசு கொடுத்துரு.
மாமா எனக்கு நீங்க தான் அஞ்சு சேலை போதும்.
அஞ்சு சிலையே போதுமா? அடங்கப்பா, உன்ன மாதிரி எல்லா பொண்ணுங்களும் இருந்தா வீட்டில் வீட்டுக்காரருக்கு சேலை வாங்குற வேலையே இல்லாம போயிருக்கும்.
அண்ணா சொல்லவே இல்லை, அது எனக்கே தெரியாது, இப்பதான் தெரியும்.
Raja king hi hi. தம்பி போயிட்டானா?
ஆ அவன் happy evening அக்கா, ரெண்டாவது ஒய்ஃப் சொல்றேன்.
Happy evening, thank you. உங்க மகன் பளிச்சுன்னு இருக்குது.
Thank you so much.
இப்பதான் சோஃபாவில் போட்டு கழுவிட்டு இருந்தாங்க.
லூசு, நீ ஒரு பைத்தியம்.
ஆமா, உன்னை கட்டினதுக்கு அப்புறம் நான் பைத்தியம்.
பள்ளிக்கூடம் நான் போகணும், தொண்டை வலி, ஏழு மணி நாளைக்கு ஸ்கூலுக்கா?
ஸ்கூல் போட்டு. டேய் தம்பி, அழகா இருந்தாலே ப்ராப்ளம் தான். அப்புறம் அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
ஏய்
முருகன் அண்ணா நல்லா இருக்கீங்களா?
என் அண்ணான்னு சொல்றது என்னமோ எனக்கு நிஜ மாதிரியே தெரியலையே ஜெயா. ம் என்ன திடீர்னு வந்தோடனே முருகன் நல்லா இருக்குதான்னு கேக்குறீங்க?
சாப்பாடு சாப்பிட்டாச்சு. சா இன்னும் சாப்பிடலைங்க, ஈவினிங் தான். ஸ்மைல் அழகா இருக்கு பிரியா உங்க ஸ்மைல்.
ஸ்மைல் அழகா இருக்கு பிரியா உங்க smile. Thank you.
Thank you. ஏ நீ ஸ்கூலுக்கு போறதுக்கு என்ன நாடகம் போறேன்னு நான் பார்த்துட்டேன்.
நீ சிரிக்காதடா, நீ நாடகம்.
என்னமோ பேசுவான் தெரியுமா?
அவன் பேர் என்ன எனக்கு வாயிலே வர மாட்டேங்குது. நோ உன் பேர் நௌரஃப்.
நௌரஃப் நௌரஃப்.
நௌரஃப் நௌரஃப் நாளைக்கு லீவு. வாழ்த்துக்கள். நல்லா இருக்கேன் ஜெயா. அண்ணாக்கு லைவ்
முடிச்சிட்டு இருக்குது பிரியாட்ட. வணக்கம் புஷ்பா.
வணக் வாங்க புஷ்பா. Sugar Brown sugar அண்ணா எப்படி இருக்கீங்க?
sugar. Thank you Senthil Anna, thank you.
ஆண்கள் எப்போதும் அழகுதான். ஆமா, அதுதான் அழுத்தி அழுத்தி சொல்லிட்டு இருக்காரு அப்படியார். சரி, நான் அழகுதான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
உட்காருக்கு சேர் இல்லை, உட்காந்து கிளம்பி தட்டு
அண்ணா நீங்களும் அழகா தான் இருக்கீங்க.
கிளம்பி தட்டில் போய் சேர் கொடுக்குறீங்க, உட்காரு. விடு, அந்த பக்கம் உட்காரு. பாப்பா அப்பா உட்காரு.
நோபல் நோபலா நோபலா?
யாரு?
ஏய் தம்பி பேர் நோபல். நோபலா நேபலா? நான் நல்லா இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் எப்படி? ஏதோ உங்க புண்ணியத்துல நல்லா இருக்கோம். பிரவுன் சுகர் அண்ணா. அண்ணா அண்ணி ஹாய் ஹாய் சிவா, எப்படி இருக்கீங்க? ஆமா, என்ன அழகில் மயங்கி விழுந்து விட்டால் அதனால் ரொம்ப அழகா. ம்.
அழகென்ற சொல்லுக்கு முனிசு.
இந்த பாட்டை எழுதுவேன் கேட்டான்னு வச்சுக்கேன் உன்னை கொன்றுவேன்.
எப்படி பாவ பண்ண உட்கார கூட விட மாட்டேங்கிறீங்க? அதை சொல்லுங்க தினேஷ், சொல்லுங்க.
ஆமா ஆமா, ரொம்ப பாவம்தான்.
ஃபேன் வைக்கணுமாம்மா? ஆனா சேர் கொடுக்க மாட்டாங்களாமா?
என்ன செய்யா, பையனா பொண்ணா செய்யா?
அது வயிற்றுல இன்னும் பறக்கல. சாப்பிட்டீங்களா அண்ணா? நீ சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
அது என்ன டெலிவரி ஆகிறதுக்கு ரொம்ப நாள் இருக்கு முருகன்.
ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். சலங்கைகள் கொண்ட கலை மகள் வந்த ஆடும் கால. இந்த பாட்டுக்கு பிரியா ஆடப்போற பரதநாட்டியம். நான் பாட பிரியா ஆட எல்லாரும் ஓட.
நைட் என்ன டின்னர் பிரியா? நைட்டு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ராகி களி.
உங்களுக்கு தான் தெரியும் அண்ணா, உங்களுக்கு தான் தெரியுமா?
இன்னைக்கு அண்ணன்
இன்னைக்கு அண்ணன் ஃபேன்ல ஓவரா புரியல, ஓவரா இருக்காங்க போல.
அண்ணன் ஃபேன்ஸா?
அண்ணன் ஃபேன்ஸ் ஓவரா இருக்காங்களா? அஞ்சு மாதம் முடிந்து ஆறாவது மாதம்.
ஐந்து மாதம் முடிஞ்சு ஆறாவது. என்னம்மா நீ எப்ப பார்த்தாலும் அஞ்சு மாசத்துலயே நிக்கிற? உனக்கு தான் எப்ப டெலிவரி ஆகும்?
அம்மா கூட உங்களை கேட்டு அப்படியா? ஓகே, அம்மா எல்லாம் கேட்டேன்னு சொல்லு, அக்காவை கேட்டேன்னு சொல்லு.
அப்படியா? நீங்க உன் பக்கத்துல யார் யார் இருக்கா நோஃபல்?
பக்கத்துல யார் இருக்கா? Hi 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 Shankar Kumar hi.
ஆ Noufal தான்.
Sooniya media super தம்பி, thank you Anna, thank you.
ஆமா, தனியா அவன் ஒரு போன் வச்சிருக்கான்ல,
ஆமா
அதுல அதுல மெசேஜ் பண்றான்னு நினைக்கிறேன். ஹாய்ங்க ஹாய்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நைட் ஒம்பது மணிக்கு பிரியாமுனி சேனலில் லைவ் கண்டிப்பாக வருவேன். கண்டிப்பாக எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. புதுசாக யாராவது லைவ் வந்திருந்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி விடுமா, அப்படியாவது மனசை தேர்த்திக்கிட்டோம். ஆமாம்,
யாரு? நானா? நானே கொலை செய்திங்க. உண்மை சொல்றோம்.
அடுத்த மாதம் வளைகாப்புக்கு யார் யார் வராங்க மாமா?
கண்டிப்பா பிரியா வருவாள். உங்க ஊர்ல மழை எங்கெங்க மழை பெய்யுது?
எனக்கு ஒரு நாலு டஜன் வளையல் வாங்கி தரேன்னு சொல்லு ஜெயா, நான் வருவேன். ஜெயாக்கு வளகாப்பு எல்லாரும் வந்துருங்க.
ஹாய் ஹாய் அக்கா, நல்லா நல்லா இருக்கோம். பெரியசாமி, நீங்க எப்படி இருக்கீங்க?
வளகாப்பு, அதாவது நான் இது ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன், எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
பாய் பாய் குல்ஃபி பியூட்டி.
அதாவது வளகாப்பு போடுறாங்க இல்லைங்களா, அந்த பொண்ணு கையில இருந்து அந்த வளையல் கழட்டி யாருக்கு அவங்க குடுக்குறாங்களோ அந்த வளையல் போட்டுக்குவாங்க இல்லைங்களா, அவங்க வந்து சீக்கிரமா வந்து பிரெக்னென்ட் ஆயிருவாங்கன்னு கேள்விப்பட்டேன். இது உண்மையா?
நாங்க திருப்பூர், திருப்பூருங்க. ஏன் நீ அப்படித்தான் வாங்கி போட்டுக்கிட்டியா?
சொன்னா
ஆமா, ஒரே மாதிரி போட்டிருக்க. எப்படி பாப்பா ஏமாத்தி வாங்கிட்டியா? எவ்வளவு பொறாம இருக்கக்கூடாது சிஸ்டர்.
இருடா,
ஏன் நாங்க அழகா இருக்கு இல்லையா? அப்படி கேளுங்க.
அழகில்லை அழகில்லையா, அறிவில்லையா, எனக்கு என்னடா இல்ல.
இல்லையா? நீங்க எந்த திருப்பூருங்க. ஆமா, எப்போ கேட்டாலும் மாசம்
அஞ்சு நான் தான் அர்த்தம் கேட்கிறேன் முருகன். எப்ப கேட்டாலும் அந்த அஞ்சு மாசத்துலயே தான் நிக்கிறாங்க. இப்பதான் சிடிசி ஸ்கேன் போயிட்டு வந்தேன் நாங்க. திருப்பி இப்ப அந்த எப்ப உன் புள்ள எப்பதான் வெளியே வரும்?
இந்த வெளியில யாராவது போய் இல்லாச்சு.
இந்த என்ன ஜெயாக்கு
அது இன்னும் சரியா செக் பண்ணல, கட்டியா இருக்கு. அது பிறக்கிறது சிங்கக்குட்டி, அதனால கொஞ்சம் லேட்டா தான் வளரும்.
அப்படியே எடுத்தேன்னு வச்சுக்கோ ரெடி.
அப்படி கேளுப்ப சொல்லுங்க. எங்களுக்கு மெசேஜ் பண்ணி வீட்டுக்காரமா வீட்டுக்காரர் சண்டை மாத்தி மாத்தி. விநாயக் சாப்பிட்டீங்களா? ரெஸ்ட் எடுக்கலையா?
அவரா ஒரு குறிப்பை விளையாடுறாரு. இப்போ ஜெயா கிட்ட வாங்கிக்கோக்கா.
அப்போ ஜெயா கிட்ட வாங்கிக்கோக்கா. நீங்க கன்சீவா இருக்கீங்களா? ஐயய்ய! இல்லைங்க, இல்லைங்க, இல்லைங்க.
அதெல்லாம் இல்லைங்க.
ஏதோ வருவேன்னு கூப்பிட்டு வாங்க மாமா. அக்கா மட்டும் வேண்டாம். உள்ளத்தாச்சி என்று பழக்கம் படித்து விடுவாங்க.
சரி அப்படியெல்லாம் இல்ல, அடிக்கலாம் மாட்டேன், ஒன்னும் கவலைப்படாதீங்க.
அவ்வளவு கொடூரமானவன் இல்ல பிரியா.
நான் உனக்கு அஞ்சு சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
ஆ, அஞ்சு சாப்பாடு, அஞ்சு சாப்பாடு. அத்தா பிரியாணி, முனியாண்டி ஹோட்டல் கொத்து புரோட்டா. யாரு தனி பண்ணி விட்டுல?
ம். அப்பா மாமா அப்போ பன்னெண்டு மாசம் தானக்கா.
பன்னெண்டு மாசமா ஜெயா? பன்னெண்டு மாசமா?
அதிசய குழந்தை பிறக்க போறது. யாரும்மா நீ? எனக்கே ஜெயாவை பார்க்கணும் போல இருக்கு. தினேஷ் சுபா
ஏ சிந்து கேட்டையா? தினேக ஜெயாவை பாக்கணும் போல இருக்கான் அண்ணாக்கு.
அண்ணா Subha thank you couple. Thank you Nandini sister, thank you.
Thank you Nandini sister, ரொம்ப நன்றி. கூடிய விரைவில் பிரியாவுக்கு வளையல்.
அதுக்கு
உன்னைய கொன்று ஏன் பாத்துக்கோ, விளையாட்டுக்கு சொன்னேன். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா,
பிரியாவோட கனவு என்ன கனவு? அட எருமை.
அதெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ஹாய் அண்ணா, நீ எப்படி? நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம்.
நீ வேணா பெத்து கொடு, வளர்த்திக்கிறேன்.
மணிமேகலை நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
அரை மணி நேரம் இன்னைக்கு லைவ். நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு மணிக்கு லைவ் வரேன், கண்டிப்பா வாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு கால் மணி நேரத்துல வந்து முடிஞ்சிரும். அக்கா பொய் சொல்ல வேண்டாம், உண்மையாவே சொல்லுங்க, நான் தான் உங்க வீட்டுக்காரன்.
டெய்லர் ஒர்க் பண்றேங்க.
ஓ எங்க எங்க வீட்டுக்குள்ள, என் வீட்டுல இடம் இல்ல ஜெயா.
டெய்லரா?
என் வீட்டுல நீ இருக்கிற இடத்துலயே இரு. யாவும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியம். வந்தேனா
நானும் நல்லா இருக்கேன். Okay okay. நம்ம நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாமணி சேனல்ல லைவ் வருவோம்.
என் பக்கத்தில் யாரும் இல்லை, நாங்க வந்திருக்கேன் அக்கா.
வளைகாப்புக்கு வந்து என்னடா நேத்து பிரியா
வளகாப்புக்கா? என்ன யாருக்கு வளகாப்பு?
உங்க பாப்பாக்கு எங்க thank you thank you.
பாப்பா cute D P. Thank you, thank you so much.
Jaya வீட்டுக்கு போ, Jaya வீட்டுக்கு போ. ஏன்டா எல்லாரும் வளகாப்புக்கு போயிட்டாங்களா? நீ என்ன பண்ற? வளகாப்புல ஜாலியா பிஸியா இருக்கியா? விளையாண்டுட்டு இருக்கியா? செல்லு வச்சு பார்த்துட்டு இருக்கியா? மேனகா எங்களுக்கு உண்மையானவே ஜெயாவே தெரியாது.
யாருன்னே தெரியாது தினேகண்ணா.
கீழே நீங்க ஊர்
தம்பி எங்க ஊருக்கு? எங்க ஊர்
வேப்பூரா? அது எங்கண்ணா இருக்கு?
அது எங்கண்ணா இருக்கு? அக்கா ஏப்ரல் மாதம் தானே நாற்பது நாள் முடிந்து கன்ஃபார்ம் ஆச்சு அக்கா.
கன்ஃபார்ம் ஆச்சாக்கா?
அது எனக்கு எப்படி தெரியும் ஜெயா? நானா கூட
இல்ல அக்கா, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. வாங்க. வெண் பாட்டு.
ஹாய்ங்க, ஹாய், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நாள் ஆச்சு. நம்மளும் லைவ் போட்டு கிட்டத்தட்ட இருபது நாளே ஆயிடுச்சு எனக்கு தெரிஞ்சு. இந்த மாதம் போன மாதம் ரெண்டே டைம் தான் போட்டோம் சண்டே. நம்ம
நான் வந்து பார்த்தீங்க நைட்டுக்கு நைட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக களி செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
களியா
இல்லாட்டினா ராகி களி, ராகி கூழ்.
காங்கேயம் ஹாய் ஹாய். என் ஏ என்ன ஜெயா ஓ கேட்குற?
என்ன ஜெயா ஓவரா?
அவரை கேளுங்க, உங்க வீட்டுக்காரர் கேளுங்க. ஹாய் அக்கா.
ஜெயா வாலண்டே, ஜெயா வாலண்டே எத்தனை குடும்பம் போய் போதும்.
அடிச்சு குமுறு.
அக்காவை நான் பார்த்திருக்கேன், ஆனால் அக்கா என்னை பார்த்ததில்லை. நீங்க எந்த ஊர்? திருப்பூர். இங்கே வாய்ப்பு இல்லைம்மா, அங்கதான் இருக்கு.
<laughs>
பாப்பு தங்கம், என்னடா இப்படி பண்ற? நீ டிவி ஆஃப் பண்ணி விட்டுமா?
ஹாய் ஹாய் ஹாய்ங்க. அண்ணா இங்கே இருக்கா போச்சு.
அண்ணா இங்கே இருக்காங்க, இருக்கணும். பாவம், நான் வாங்கி உயிர் இருக்கு.
பாவம்.
நல்லா பாத்தீங்க. ஹாய் திருப்பூர் ட்ரெஸ் பிஸ்னஸ் என்னது? கீழே எடுத்துட்டு கொஞ்சம். ட்ரெஸ் ட்ரெஸ் திருப்பூர் பிஸ்னஸ் டவுனா? ஆமாம், திருப்பூர் ட்ரெஸ் பிஸ்னஸ் தான்.
ஆமாங்க, ஆமா.
எப்படி அக்கா டயட்டில் இருக்கிறது? நானும் இருக்கணும் இருக்கணும்னு பார்க்குறேன். மூணு நாளைக்கு மேலே மெயின்டைன் பண்ண முடியல.
இல்ல இல்ல, நம்ம மனசுதான் காரணம்.
வாசலே உட்காந்துருக்கிறையா? ஏன்டா?
ஏன்டா உள்ள எந்திரிச்சு போ.
ஆமா சொல்லுங்க பார்ப்போம்.
இது என்னது மாமா கிட்ட
ம், இருக்குது என்று சொல்லிட்டு இருக்கீங்க.
அக்கா சும்மா நான் YouTube
அக்கா நான் வாய்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. Thank you. நான் யூடியூப் ஓப்பன் பண்ணியிருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க.
ஓகேங்க.
ஓகேங்க.
என்ன அக்கா கரெக்டாக சொல்லுங்க.
அண்ணா அக்கா
என்ன கரெக்டாக சொல்கிறது புரியல.
என்ன கரெக்டா சொல்லணும்?
இன்னைக்கு டாபிக் ஜெயா தான் போல.
இன்னைக்கு டாபிக் தான் போல. சரி.
சரி சாரி விற்க விட மாட்டாங்க.
இல்ல ரெண்டு சாரி தான் அப்டேட் அண்ணா, முடிஞ்சு. டூ சாரி, ரெண்டு சாரி தான்.
புதுசாக சாரி வந்தால் கண்டிப்பாக சொல்லலாம்.
சாரி புதுசு வந்து நாளைக்கு அப்டேட் பண்றேன், நாளைக்கு பண்ணுவேன்.
இருக்கு.
இது அதான் சொன்னேன் இல்லைங்களா, இது ஒரு சாரி. இந்த சாரி ஆயிரத்தி நூறுரூவா, கோபுரா பட்டு. ஓகேங்களா? டெலிவரி சார்ஜ் கிடையாது. இந்த சாரி
டாக்டர் கூப்பிடுறாங்களா? மணிமேகலை. ஓ, நீங்க அந்த நர்ஸா ஒர்க் பண்றவங்க தானே? Okay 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 okay. அந்த ஜிஹெச்ல நர்ஸா ஒர்க் பண்ணேன்னு சொன்னாங்களா?
ஓ சரி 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 சரி.
Okay sister, okay okay sister, okay okay sister.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா.
என் பொண்ணு
இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் கிடையாது.
சிஸ்டர், என் பொண்ணு தெரட்டியா? ஓகே ஓகே அண்ணா.
ஓ ஓகே ஓகே அண்ணா. இந்த ரெண்டு சாரியில் உங்களுக்கு எந்த சாரி வேணும் எம்பிஎஸ் ஃபேமிலிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. அந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சாரி தான் போடுவேன்.
Okay bye Murugan, bye bye.
உங்களுக்கு அதில் என்ன சாரி வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
நீங்க எப்படி நீங்க கப்புள் பேரா இருக்கீங்க? எப்படி இருக்கும்? நல்லா ஏங்க சக்தி அருள், நீங்க ரெகுலரா வர்றவங்க தானே?
நாங்கள் நல்லா தான் இருக்கோம்.
ஒயிட் ரோஸ் ஹாய்.
கப்பல் பேரா இருக்கீங்களா? புரியலை, நீங்கள் என்ன கேட்குறீங்க, கொஞ்சம் தெளிவாக கேளுங்க. தலை வேற குழம்பிடுச்சு.
என்னன்னு சொல்லுங்க. சக்தி அருள் சொல்லுங்க சொல்லுங்க. அருள்மொழி சாப்பிட்டீங்களா? சரி சாப்பிட்டோம். அருள்மொழி தானே அவங்க?
தெரியல.
சக்தி அருள். ஆமா ஆமா. ஹாய் ஹாய் வணக்கம்.
சாப்பிட்டோம். வணக்கம்.
ஹாய்.
ஹாய்ங்க.
அக்கா அது
மாமா கொடுத்துருக்காரு.
மாமா கொடுத்துருப்பாரு, மாமா கொடுக்காம இருப்பாரு, கொடுத்துருப்பாரு.
ஏமா இருக்கிறது?
ஓகேங்க, நம்ம லைவ் இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது லைவ் வந்தீங்கன்னா வீடியோக்குள்ள போய் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சூப்பர் சேலம் சா சூப்பர் சேலமாண்ணா. ஓகே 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 பார்த்தது ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நாள் ஆச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நைஸ். ஓகே ஓகே, நைட்டு ஒம்பது மணிக்கு, ஒம்போதரைக்கு ஓகேங்களா?
நைட்டு ஒம்பது ஒம்பதரைக்கு.
பிரியா முனி சேனல்ல கண்டிப்பா லைவ் வருவோம். மறக்காம பிரியா முனி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அதிகமா இருக்கா? புரியல. ஓ, சென்ட் ஸ்மெல் உள்ள அதிகமா.
ஓ ஓகே ஓகேடா தம்பி, பாய்டா தம்பி.
சாரி வாங்கி தந்துட்டு சும்மா இருக்கீங்க. ஓகே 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 நான் ஃபோர்.
ஹாய்
ஓகே பாய் பாய்ங்க பாய். மறுபடியும் லைவ் ஒன்பதரைக்கு லைவ் வருவோம்.
எல்லாத்துக்கும் பாய்.
பாய் பாய்
நைட் ஒன்பதரைக்கு பிரியா முனி சேனல்ல கண்டிப்பா லைவ் வருவோம். எப்பவும் போல வந்து அந்த சேனல் வந்து வந்துருங்க. ஓகேவா? Bye, tata, see you.
Bye.